ஓம் நமோ நாராயணாய நமக. ஸ்ரீ மகாலட்சுமி நமக. நான் Thalavanimuthu Jothidam சார்பாக ஜோதிடர் ராஜகோபால் அவர்கள் பேசுகிறேன். இன்று நமது Thalavanimuthu Jothidam சார்பாக இருநூறாவது வீடியோவை நமது சேனலில் போட்டிருக்கிறோம். இருநூறாவது வீடியோவில் திருவேற்காடு கருமாரி அம்மனை பற்றி நான் பேசியிருக்கிறேன். திருவேற்காடு கருமாரியம்மன் வந்து சென்னையிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற, அதாவது சென்னை மட்டுமல்ல தமிழ்நாடு இந்தியாவிலே கூட மிகவும் பிரசித்தி பெற்ற அம்மன் தலங்களில் ஒன்றாகும். இந்த அம்மன் எப்படி காஞ்சியில் காமாட்சி அம்மன் இருக்கிறார்களோ, மதுரையில் மீனாட்சி அம்மன் இருக்கிறார்களோ, அதே போல் திருவேற்காடில் கருமாரியம்மன் மிகவும் பிரசித்தி பெற்ற தலமாகும். இப்பொழுது இந்த கோவிலை புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்வதற்காக இடித்து கட்டி கொண்டிருக்கிறார்கள். எனவே பக்தர்கள் அனைவரும் தங்களால் இயன்ற பொருளுதவியை செய்யுமாறு அன்போடு பண்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கோயிலில் மரச்சிலை அம்மனும் இருக்கிறது. உள்ளே மூலவர் சிலையும் இருக்கிறது அம்மன். அந்த மரச்சிலை மரச்சிலைக்கு எல்லோருமே பூட்டு போடுகிறார்கள், காசை தூக்கி வீசுவார்கள். அப்படி என்றால் அவர்கள் கடன் ஒழியும் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. மற்றும் கருமாரி அம்மனை எல்லார் ஈஸ்வரி அம்மாள் அவர்கள் தன்னுடைய மிகவும் கனிவான குரலால் அன்போடு பாட பாசத்தோடு அம்மனை பாடியிருக்கிறார்கள். அவருடைய கணீர் குரலை கேட்பதற்கு நமக்கு மிகவும் ஆனந்தமாக இருக்கும். அடுத்தபடியாக திருவேற்காடு கோயிலில் வந்து எல்லோரும் வணங்குங்கள், எல்லா நன்மையும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.